ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கிள் எல்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு தெரியும். வர ஃபோர்டீன்த் அன்னைக்கு வருது. இன்னும் டூ டேஸ் தான் டைம் இருக்குது. பதிமூன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. ஸோ தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து கிளியராக தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, இதை பற்றி தெரியலைன்னா பழைய வீடியோக்கெல்லாம் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு கிளியரான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா இதிலே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரில் Navamooligai அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பிறை தரிசனங்க, அதாவது மூன்றாம் பிறை திங்கக்கிழமை வரனால சோமவார திங்கள் பிறை தரிசனம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த பிறை தரிசனம் பார்க்குறதுக்கு வந்துட்டு இது நார்மலாக நடக்கிறதானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க. பல பேரோட வாழ்க்கையை மாற்றினது இந்த பிறை தரிசனம்னு சொல்லலாம். அதாவது குப்பையில் இருக்கிறவனை கூட கோடீஸ்வரன் ஆக்கக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த பிறை தரிசனத்துக்கு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் கூட ரொம்ப எளிமையாக சிம்பிளாக வந்து செய்யக்கூடியது. இன்னைக்கு ராத்திரி முடியறக்குள்ள அந்த விஷயத்த நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அது என்னன்னு பார்த்தலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ராஜு மேம், நான் லட்சுமி பேசுகிறேன். Belated happy marriage day marriage day. தீர்க்க சுமங்கலியா தீர்க்காயுசோட எல்லா சந்தோஷமும் உங்களுக்கு VarahiAmman கொடுக்கட்டும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம். நான் நவமூலிகையால் பயன்பெற்றேங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என் உண்மையிலே எனக்கு என் ரெண்டாவது பொண்ணு கன்சீவ் ஆகிட்டா மேடம். நவமூலிகையில் பயன் பயனடைஞ்சு நான் இதில் ஷேர் பண்ணணும்னு நினச்சதுக்கு VarahiAmman என் ரெண்டாவது பொண்ணை கன்சீவ் ஆக்கிட்டாங்க மேடம். சந்தோஷமாக சொல்கிறேன். Navamooligai இருக்க இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பயன் அடைஞ்சிருக்கேன். நிறைய விஷயத்தில் நான் நிறைய கொடுத்துருக்கேன். எல்லாத்துக்கும் நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் நல்ல பயனடைஞ்சிருக்கு. அந்த புண்ணியம் உங்களையும் சேரும் மேடம். ரொம்ப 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 சந்தோஷம் மேடம். நல்ல நாளில் நல்ல நட்சத்திரத்தில் எந்த குறையும் இல்லாமல் என் ரெண்டாவது பொண்ணு ரெண்டாவது குழந்தை நல்லபடியாக பெற்று எடுக்கணும்னு நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கோங்க மேடம். ரொம்ப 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 நன்றி மேடம். இதை கண்டிப்பாக சொல்லுங்கள் உங்கள் சேனலில். நவமூலிகையால் எல்லாரும் பயனடையணும் மேடம். ரொம்ப சந்தோஷம் மேடம். Thank you.
ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அந்த பொண்ணு நல்லபடியாக டெலிவரி ஆகி குழந்தையோட நல்லா இருக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாருமே Varahi அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahiக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் மிராக்கல் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ அது என்னங்கிறத பார்க்கலாங்க. இது வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் சாம்பிராணி புகை வந்து காமிச்சிருக்காங்க. அந்த புகை வந்துட்டு அப்படியே மெதுவாக மேலே எலும்பி வரும் இல்லையா, அந்த இடத்துல தான் வந்துட்டு இப்போ நார்மலாக அது ஒரு கோடு மாதிரி உங்களுக்கு தெரியுது. கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு காமிக்கிறேன், அது கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த இடத்துல அந்த புகை அப்படியே கலைஞ்ச மாதிரி Varahi அன்னையோட முகம் வந்து அதில் தெரிஞ்சிருக்கு. சிஸ்டர், எனக்கு பார்க்கும்போது நல்லாவே அதில் தெரிஞ்சது, ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுப்பியிருந்தாங்க. மார்க் பண்ணியும் காமிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்குறீங்க இல்லையா அந்த பிக்சரில், அது பாருங்கள், Varahi அன்னையோட முகம் வந்து அப்படியே அதில் தெரிஞ்சிருக்கு. இதுதான் அந்த சிஸ்டர் சொன்னது. ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க, அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதில் லேசாக ரெண்டு கண்ணு, இந்த முகமெல்லாம் அப்படியே தெரியுது. பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கும் வந்து இது வராகியனோட முகம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட சிஸ்டர் ஒருத்தங்க ஆரி ஒர்க் வந்து இப்போ தான் பழகியிருக்காங்க. அவங்க பழகிட்டு அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து வராகி அன்னையை அவங்க அவ்வளோ அழகாக வந்து செஞ்சுருக்காங்க. அதை நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க, அதையும் பாருங்கள். இதுதான் அந்த சிஸ்டர் அனுப்பின மெசேஜ் பாருங்கள். அவங்க அதில் போட்டிருக்காங்க, சிஸ்டர் நான் ஆரி ஒர்க் இப்போ தான் கற்றுக்கிறேன், இது என்னோடய ப்ராஜெக்ட் ஒர்க்கு, வராஹிஅம்மன் நான் பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சிஸ்டர்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கும் காட்ட சொல்லி அனுப்பியிருக்காங்க. செம்ம சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அவ்வளோ கலர்ஃபுல்லாக வராகியை தத்ரூபமாக அப்படியே பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பொண்ணோட ஆரி ஒர்க்கு. உங்களுக்கும் வந்து இந்த வராகி பிடிச்சிருக்காங்களா, எவ்வளோ அழகாக இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அவங்க ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவாங்க. இங்கே பார்க்குறீங்களே எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். ஓகே, இப்போ இன்றைக்கி வந்துட்டு பிறை தரிசனம், சந்திர தரிசனம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த சந்திர தரிசனம்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க. அதாவது சந்திர தரிசனம் பண்ணவங்க வந்துட்டு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவங்க ஆண்டியாக இருந்தாலும் கூட அரசனாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண பாக்கியம் இருக்குது. தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது வாழ்க்கையில் நீங்கள் அடையக்கூடிய எல்லா செல்வ செழிப்பையும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த பிறை தரிசனம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிறை தரிசனம் பண்ணுறவங்களுக்கு, சந்திர தரிசனம் பண்ணுறவங்களுக்கு அந்த சிவனையே தரிசித்த ஒரு பாக்கியம் வந்து கிடைக்கும். ஏன்னா அவர் வந்துட்டு தலையோட தலையில வந்து பிறையை வந்து சுமந்துட்டு இருக்காரு இல்லையா? அதனால அந்த சந்திர மௌலீஸ்வரரையே கும்பிட்ட ஒரு பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இன்னைக்கு வந்து பிறை தரிசனம் இருக்கு. இன்னைக்கு எப்போ வழிபடணும் அப்படிங்கிற டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே செவன் தேர்ட்டிக்கு உள்ள நீங்கள் வந்துட்டு இந்த பிறை தரிசனம் வந்து நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? நார்மலாக பிறை தரிசனம்ங்கிறது எப்படி பண்ணுவாங்கன்னா, ரொம்ப சிம்பிளாக எளிமையாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த பிறை தரிசனத்தப்ப, அதாவது பீரியட்ஸ் டைம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க கூட இதை செய்யலாம். பூஜையில் செய்கிறவங்க அது ஒரு மாதிரி நீங்கள் செய்யலாம். அப்படியே பூஜை அறைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் சிம்பிளாக பிறை வர டைம், அதாவது நிலா வந்து வானத்தில் தெரியும் இல்லைங்களா, அந்த டைமில் உங்கள் கையில் காசு வச்சுட்டு நீங்கள் பிறையை பாருங்கள். கையில் நூறுரூபாயோ இல்லை அஞ்சு ரூபாயோ ஒரு ரூபா வச்சு வச்சுட்டு அந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை நீங்கள் பண்ணுறதுங்கிறது உங்கள் கையில் தொடர்ந்து பணப்புழக்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் எப்போ மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணாலும் கையில் காசு வச்சுட்டு பண்ணுங்க. வலது கையில் அந்த காசை நல்லா கையில் வச்சு மூடிட்டு மனசார வந்து வேண்டிக்கணும், பிறைய நிறைய இன்னும் பணவரவு வந்து அதிகரிக்கணும்னு. பணம் காசு மட்டும் இல்லாமல் நகை நட்டு நீங்கள் வச்சுருந்தாலும், இப்போ தங்க நகை வச்சுருக்கீங்க, செயின், வெள்ளி பொருள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா கூட அதை கழட்டி கையில் வச்சு அந்த பிறையை பார்க்கும்போது நகைகள்லாம் வந்து நிறையா சேரும், நகை ஆபரணங்கள்லாம் நிறையா சேரும். இந்த மாதிரி ஐதீகங்கள்லாம் வந்து இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு எல்லாருமே செய்யலாம். என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் கரெக்டாக அந்த ஈவினிங் டைம் நீங்கள் பிறையை பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நின்ன இடத்துல அப்படியே நீங்கள் இந்த விஷயத்தை வந்துட்டு தாராளமாக வந்து செய்யலாம். சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, மேலே போய் நம்ம வந்து கண்ணாடியை வச்சு வழிபாடு பண்ணுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் பவர்ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? கண்ணாடி வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சின்ன பேக்கெட் சைஸ் கண்ணாடி மாதிரி நீங்கள் பூஜை அறையில் வச்சுருப்பீங்க, அந்த கண்ணாடி இருந்தாலும் அந்த கண்ணாடியை வச்சு மூன்றாம் பிறை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது எப்படின்னா, நீங்கள் ராத்திரி தூங்குறக்குள்ளே செஞ்சாலும் கூட போதும். இந்த பிறை தரிசனமே நான் சொன்ன டைமில் உங்களுக்கு பிறை பார்க்க முடிஞ்சதுன்னா பார்த்து தயவு செஞ்சு அதை மிஸ் பண்ணாமல் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு தூங்குறதுக்கு முன்னாடியாச்சும் பிறையை வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்த செஞ்சுட்டு அப்புறம் தூங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த கண்ணாடி வழிபாட்டுக்கு நான் சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியை எடுத்துட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வந்து பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு அந்த கண்ணாடியில் நம்ம எதை காட்டணும்னா, கண்ணாடிங்கிறது நம்ம முகத்தை பார்த்தா அது அப்படியே நம்ம முகம் அதில் தெரியும். நம்ம எதை காமிக்கிறோமோ அப்படியே அது பிரதிபலிக்கக்கூடியது இல்லையா? அப்போது அந்த கண்ணாடியில் வந்து நீங்கள் காமிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எதெல்லாம் நிறையா வேணும்னு நினைக்கிறீங்க, தங்கம் வெள்ளி ஆபரணங்கள்லாம் வேணும்னா அந்த கண்ணாடி முன்னாடி தங்க நகையெல்லாம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். ஒரு செயினோ மோதிரமோ கொலுசோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லை காசு நிறையா வேணும்னா அந்த காசை வந்து கண்ணாடி முன்னாடி காமிங்க. நீங்கள் கேஷ் ஏதாவது சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க, நூறு இரநூறு ஐநூறு ஐம்பது ரூபா நூறுரூவா எவ்வளோ ரூபா இருந்தாலும் அதை அந்த கண்ணாடி முன்னாடி காமிங்க. இப்படி காட்டி அதற்கு மேலே வந்துட்டு நீங்கள் மஞ்சள் அரிசியோ அல்லது வெள்ளை நிற பூக்களையோ வச்சு அர்ச்சனை பண்ணி நீங்கள் அந்த வழிபாடுங்கிறத பண்ணுற மாதிரி இருக்கும். வெள்ளை நிற பூக்கள்ங்கிறது மல்லிகைப்பூ நீங்கள் பயன்படுத்தலாம், வெள்ளை அரளி நீங்கள் பயன்படுத்தலாம், வெள்ளை தாமரை இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த மாதிரி பொருட்கள் வச்சு நீங்கள் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த பூக்கள் எல்லாம் கிடைக்கலைன்னா மஞ்சள் அரிசி நீங்கள் நம்ம வீட்டிலேயே பயன்படுத்தலாம். சாப்பாட்டு அரிசியோ பச்சரிசியோ ஏதோ ஒரு அரிசி எடுத்து மஞ்சள் அதில் கடந்து அட்சதை உங்களுக்கு பயன்படுத்த தெரியும் இல்லைங்களா? இங்கே உங்களுக்கு கலக்க தெரியும்ல, அது வந்து நீங்கள் கலந்துட்டு அந்த ஒரு மந்திரம் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது சிவனோட அந்த மந்திரத்தை மூன்றாம் பிறை அன்னைக்கு சொல்லி நீங்கள் வழிபடும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது அப்படியே பல மடங்காக உங்களுக்கு பெருகி வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. சரிங்களா? அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை இந்த அட்சதை நீங்கள் போட்டு நூற்றி எட்டு தடவை வந்து நீங்கள் சொல்லணும். அதாவது நீங்கள் பணமோ நகையோ எதை வந்து கண்ணாடி முன்னாடி வச்சுருக்கீங்களோ அதன் மேலே அர்ச்சனை பண்ணி இதை நீங்கள் வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. பிறைய வெளியே போய் நின்று பார்க்கும் போதும் இதே மந்திரத்தை ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமகங்கிறத பதினோரு முறை வந்து சொல்லுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது நிறைய பணவரவு அதிகரிக்கும், நிறைய மாற்றங்கள் ஏற்படும், அதிர்ஷ்ட யோகங்கள் உங்களை தேடி வரும்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த பிறை தரிசனங்கிறது ரொம்ப ஒரு அபூர்வமாக வரக்கூடியது. ஏன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறது. சந்திரனுக்கு உகந்த நாள் வந்து திங்கக்கிழமை, சிவனுக்கு உகந்த நாள் வந்து திங்கக்கிழமை. அதுவும் இந்த திங்களை வந்து சோமவார திங்கள்னு சொல்லுவாங்க. சோமவார திங்கள்ன்றது நமக்கு கிடைச்ச ஒரு வரம் மாதிரி. சோமவார திங்கள் அன்னைக்கு சிவனை நினைச்சு, அந்த சந்திர மௌலீஸ்வரரை நினைச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் அப்படியே வந்து நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனால பர்டிகுலர் டேஸ் ஒரு ஒரு நாளில் ஒரு ஒரு சிறப்பு இருக்கனால நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதை செய்யறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யணும். சரிங்களா? அதனால நான் சொல்லியிருக்கிற விஷயத்த மிஸ் பண்ணாமல் வந்து பண்ணுங்க. இதெல்லாம் வந்து எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால எல்லாருமே வந்து செய்யலாம். சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த மஞ்சள் அரிசியை நீங்கள் அடுத்த நாள் வந்து ஒரு மரத்தடியில் வந்து நீங்கள் போட்டுடலாம். அந்த பணம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க, காசு பணம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா அதை எடுத்து உங்கள் பெட்டி கேஷில் ஒரு டப்பால தனியாக போட்டு சேவ் பண்ணிகிட்டே வாங்க. அது சேர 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 நீங்கள் பிறை தரிசனம் பண்ணி காசை எடுத்து வைக்க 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 உங்களுக்கு சேர்ந்துட்டே இருக்கும். உங்களுக்கு குறைவில்லா பணம் வரவு வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி பிறை தரிசனம் பண்ணிட்டு நகை எடுத்து நீங்கள் வைக்கும் போதும் அந்த நகை வந்து அடிக்கடி அடகுக்கு போகாது. மேலும் மேலும் வந்து நகை வந்து பெருகிட்டே இருக்கும். அதனால தான் நகையை காமிச்சு கும்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறது. சரிங்களா? இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் மறக்காமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது இந்த பிறை வழிபாடு நீங்கள் செய்ய விட்டவங்க அடுத்த பிறை வழிபாடு கூட அடுத்த மூன்றாம் பிறை வரும் இல்லைங்களா? ஒரு ஒரு சந்திர தரிசனத்துக்கும் இதே மாதிரி மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? இது நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதிகபட்சம் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று பிறை பார்த்தவங்களுக்கு அவங்க நினைக்கிற விஷயம் நடந்தே தீரும். அதாவது நீங்கள் நினைக்கலாம், இப்போ காசு பணம் வச்சு செஞ்சால் அது மட்டும்தான் நமக்கு கிடைக்குமா, அப்போ நம்ம நினைக்கிற விஷயம் கேட்குற விஷயம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்கும். பிறையை பார்த்து நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் பிறை முன்னாடி கேளுங்க அப்படிங்கிறேன். நீண்ட நாளாக ஒரு விஷயம் நடக்காமல் இருக்குது அப்படின்னாலும் கூட பிறை முன்னாடி நின்று அந்த விஷயத்தை எனக்கு மனசார நென நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி காசு வச்சு கேளுங்க. அந்த காசை எடுத்து பத்திரமா நீங்கள் முடிச்சு போட்டோ இல்லை ஒரு டப்பால போட்டோ வச்சுக்கோங்க. நீங்கள் நினச்ச மாதிரியே அந்த விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த காசால் அந்த கோவிலுக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. இல்லையா அந்த காசை கொண்டு போய் சிவபெருமான் கோவில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலில் உண்டியலில் போட்டு வந்துருங்க. இந்த மாதிரி வந்து செய்யலாம். இப்படி செய்யும் போது நம்ம கேட்குற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய வழிகள் வந்து இதில் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.